என்ன கவி, கிச்சனில் மேலே வந்து நின்றுட்டா பார்க்குறியா? சாப்பிட மாட்டேல்ல? ம்.
சாப்பிட்டு.
சாப்பிடுவியா? கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் உப்பு. ஓகே.
போட்டு போட்டு போட்டுட்டு.
என்ன கவி? இப்போ சாப்பிடக்கூடாது. நம்ம நூடுல்ஸ் செய்கிறோம்ல, அதே மாதிரி பண்ணிட்டு அப்புறம் தான் சாப்பிடணும். இப்போ சாப்பிடக்கூடாது, சூடு வேறு. இது எப்படி வெந்துருச்சுன்னு பார்க்கணும் தெரியுமா? இப்படி எடுத்து இப்படி அமுக்கணும்னா ரெண்டாக உடையணும். இப்போ சுடுது.
பூச்சி.
இந்தா உடஞ்சிருச்சு. இது வெந்துருச்சு. சரியா? சுடுறதுனால தொட முடியல, வழுக்க வேற செய்யுது. இந்த ஓகே, வெந்துருச்சு.
பிச்சணும்.
வெந்துருச்சு.
அட்டணும்.
என்னம்மா, இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு. அம்மா அடுப்பு ஆரம்பிக்க போகிறேன். செஞ்சுட்டு உனக்கு தர்றேன், வெயிட் பண்ணு. ம். விழுந்துடாத கவி. ரெடி ஆயிடுச்சு. அப்படியே Pasta வை எடுத்து போட்டு எல்லாத்தையும் போட்டு அப்படி ஒரு கிண்டு, இப்படி ஒரு கிண்டு.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு Pasta. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இந்த வந்துட்டேன். நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மல்லி இலையை தூவி. என்னம்மா ரெடி ஆயிடுச்சு. வேணான்னு காலில் விழுந்துட்டு ஒரு பையன் செஞ்சிட்டியா செஞ்சிட்டியான்னு கேட்டுட்டே இருக்கான். செஞ்சிட்டேன் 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 சாமி, உனக்கு இல்லாததா? நான் தோசை சாப்பிட்டுட்டேன். கவிக்காக தான் செஞ்சேன். ஆனால் இதில் எக்ஸ்ட்ரா மிஞ்சும். அவன் 2-3 தான் சாப்பிடுவான், மிச்சம்லாம் எனக்கு தான். Jolly jolly. Ready. தட்டில் எடுத்து வச்சிட வேண்டியதுதான். அப்படியே அள்ளி அப்படியே சிந்தாமல் கொண்டு வந்து தம்பிட்டு பிளேட்டில் வைங்க. சுட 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 இருக்குது. கவிக்குட்டிக்கு ஆறணுமே. எப்படி இருக்கு? உழைச்சிச்சா? தண்ணி குடி. நல்லா இருக்குல்ல? ம், thank you சொல்லு அம்மாவுக்கு. Thank you mummy. ம், சாப்பிடுங்க.